துறையில நீண்ட அனுபவம் மிக்கவராக இருந்தாலுமே எந்த படம் வசூலை அள்ளி குவிக்கும், எந்த படம் தோல்வியில் முடியும் என்பதை மிக துல்லியமாக கணித்து விடவே முடியாதுங்க. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட பல படங்கள் தோல்வியை தான் தழுவி இருக்கு. மிக குறைந்த பட்ஜெட்ல உருவான படங்கள் பல மடங்கு லாபத்தை சம்பாதித்து கொடுத்த சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகள்ல நடந்திருக்கு. அந்த வகையில அறுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான திரைப்படம் ஒன்று தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை பெற்று தந்தது. அந்த படத்துல prabhas, saif ali khan உள்ளிட்ட பல முக்கிய நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருந்தனர். நீங்கள் சினிமா ஆர்வலராக இருந்தால் அந்த படம் adipurush என்று நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய அந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாறாம் தேதி திரையரங்குகளுள் வெளியானது. இந்த படத்தை சுமார் அறுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிப்பாளர்கள் உருவாக்கியிருந்தனர். இருப்பினும் இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளே நெகட்டிவான விமர்சனங்களையே அள்ளி குவித்தது. ராமாயணத்தை மையமாக வைத்து இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டு இருந்தது. ஒட்டுமொத்தமாக adipurush திரைப்படம் முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாயில் செலவு செய்திருப்பதாக தகவல் வெளிவந்தன. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படத்துடைய பணிகள் நடைபெற்று வந்த நிலையில படம் தோல்வி அடைந்ததை படக்குழுவினருக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. குறிப்பாக அந்த படத்துடைய இயக்குனர் om raut கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். தயாரிப்பாளர் தரப்புக்கு இதன் மூலம் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் அளவு இழப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. adipurush படத்தை பூஷன் குமார், கிருஷ்ணன் குமார், om raut போன்றோர் நடித்திருந்தனர். இந்த படமானது டி சீரிஸ் பிலிம் மற்றும் ரெட்ரோ ஃபைல்ஸ் புரொடக்ஷன்ஸ் சார்பில் தயாரித்திருந்தனர். adipurush படம் தோல்வியில் முடிந்தாலும் டி சீரிஸ் தயாரித்த அனிமல் என்ற திரைப்படம் மிக பெரும் வெற்றி பெற்று தந்து adipurush தோல்வியை சரி செய்தது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.